Hi, hello, welcome back to my channel Jac Trends. ஹாய்ங்க, இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஐம்பொன் அட்டிகை collection. Price also very very reasonable. Price தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாத லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஸோ இது எல்லாமே ஐம்பொன் அட்டிகை. ஐம்பொன்ன்றது உங்களுக்கு இந்த டாலர் மட்டும்தான் ஐம்பொன் வரும். ஸோ செயின் வந்து மைக்ரோகோல்ட் பிளேட்டட். ஸோ இது ஒரு டிசைன். இந்த டிசைனில் வந்து எந்த உருவமும் கிடையாது. ஸோ யார் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து அட்டாச்சாக இருக்கும், டிட்டாச்சபிள் கிடையாது. பேக் வந்து அட்டாச்சு, ஃபுல்லாக க்ளோஸ் பேட்டர்ன் இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஐம்பொன் டாலர் உங்களுக்கு ஐம்பொன் செயின் வந்து உங்களுக்கு மைக்ரோகோல்ட் பிளேட்டட் வரும். ஐம்பொன் அட்டிகை உங்களுக்கு. ஸோ ப்ரைஸ் சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியும் நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிடுங்க. நம்ம கிட்ட சிஓடி ஆப்ஷன் கிடையாது. பேமெண்ட் நீங்கள் ஆன்லைனில் முன்னாடி பே பண்ணணும், ஓகேங்களா? ஸோ எனக்கு கால்ஸ் வேண்டாம், கால்ஸ் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இன்கேஸ் டைப் பண்ண வரலன்னா கூட no problem. Voice message send பண்ணிங்கன்னா ரிப்ளை நான் திருப்பி வாய்ஸ் மெசேஜாகவே சென்ட் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ இது இன்னொரு பேட்டர்ன். ஸோ அப்படியே கலெக்ஷன்ஸும் பார்த்துட்டே வாங்க. ஸோ பிடிச்சிருந்தா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இது இன்னொரு அடிகை. ஸோ இது வந்து ரூபி வித் ஒயிட் ஸ்டோன் காம்பினேஷனில் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு அட்டாச்சு தான். அடிகை எல்லாமே உங்களுக்கு ஐம்பொன் தான் வரும், ஓகேங்களா? ஸோ ஆல் உங்களுக்கு ஐம்பொன் அடிகை தான். எல்லாமே உங்களுக்கு பேக் க்ளோஸ் தான் வரும். எல்லாமே அட்டாச்சு தான், டிட்டாச்சபிள் கிடையாது. இது ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஸோ எதுலேயுமே உருவம் கிடையாது. ஸோ யார் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஸோ ப்ரைஸ் சொல்லலை. ப்ரைஸ் வந்து 5999, 599 free shipping, 599 free shipping. Back எல்லாமே க்ளோஸ்டாக தான் இருக்கும். பிடிச்சிருந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிவிடுங்க. ஸோ நம்ம சேனல் யாராவது ஃபாலோ பண்ணலன்னா ஜஸ்ட் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஹிட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இதுதான். இது எல்லாமே உங்களுக்கு ஈச் வந்து உங்களுக்கு 599 ஃப்ரீ ஷிப்பிங், 599 ஃப்ரீ ஷிப்பிங். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. Thank you, thanks for வாட்சிங்.